ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இது பன்னெண்டாவது நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து கம்பல்சரி டயட் ஃபாலோ பண்ணி ஆகணும். டயட் ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் என்னதான் ஒர்க் அவுட் மாங்கு மாங்குன்னு பண்ணாலும் weightloss ஆகாது. நீங்கள் டயட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் weightloss ஆகும். அப்படி நீங்கள் பிடிச்சதை சாப்பிடணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கேலரிஸ்குள்ளே சாப்பிடுங்க. அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கேலரிஸ், ஒரு ஆள் வந்து ரெண்டாயிரம் கேலரிஸ்குள்ளே சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணி ரெண்டாயிரம் கேலரிஸ்குள்ளேயே சாப்பிட்டீங்க, அதாவது பிடிச்சது சாப்பிடலாம், ஒரு அளவா கேலரிஸ்குள்ளே சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு weightloss ஆகும். அப்படி இல்லை நீங்கள் இஷ்டத்துக்கு சாப்பிட்டீங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா வெயிட் வந்து மெயின்டைன் தான் ஆகும். நீங்கள் எழுபதுல இருக்கீங்க அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு சாப்பிட ஒர்க் அவுட் பண்ண சாப்பிட அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த எழுபதுலேயே தான் இருக்கும். அதுக்கு மேலேயும் போகாது, அது கீழே இருக்காது. அதாவது வெயிட் வந்து மெயின்டைன் ஆகும். அதுதான் சொல்றேன், நீங்க வந்து ஃபர்ஸ்ட் weightloss பண்ணிக்கோங்க. நல்லா ஃபிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிடிச்சதை சாப்பிட்டுட்டே நீங்க டெய்லி ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா சாப்பிட்டதெல்லாம் கரைஞ்சிரும். ஓகேவா? நீங்க சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சண்டே ஒரு நாள் வந்து சீட்டுங்க எடுத்துக்கோங்க. ஓகே, அந்த ரெண்டாயிரம் கேலரிஸ்குள்ள சாப்பிடுங்க. அதாவது ஆயிரத்தி எட்நூறு கேலரிஸ் இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஓகேவா? சரி, நான் ஒர்க் அவுட்டே பண்ணலை, எனக்கு ஒர்க் அவுட்டே இஷ்டம் இல்லை, விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க வந்து அந்த கேலரிஸ்குள்ள ஃபுட்டு எடுத்துக்கோங்க. அந்த வாட்டர் வந்து நிறைய குடிங்க. நான் காலையில என்னென்ன தண்ணி குடிக்கணும்னு சொன்னேன்னா அதை குடிங்க. ஓகே, அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கேலரிஸ்குள்ள சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒன்று weightloss ஆகும். ஆனால் வந்து ஸ்லோவாக தான் weightloss ஆகும். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிட்டு டயட் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் கேலரிஸ்குள்ளே சாப்பிடுங்க, ஒரு அளவாக சாப்பிடுங்க, ஜங்க் ஃபுட்லாம் கட் பண்ணிடுங்க. ஓகே, இன்னைக்கு பன்னெண்டாவது நாள் ஒர்க் அவுட்டு கண்டிப்பாக பண்ணிருங்க, பண்ணுவீங்க. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா ஹெவி இருக்கிறதுனாலே ஒர்க் அவுட்டே போட முடியல இன்னைக்கு. சாரி, ஒர்க் அவுட் பண்ணிருங்க மறக்காமல். இன்றைக்கி வந்து நம்ம பன்னெண்டாவது நாள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்னைக்கு நேற்று தான் நம்ம வந்து ஃபுல் பாடிக்கு கொஞ்சம் ஹெவியான ஒர்க் அவுட் பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம லோவர் பாடிக்கு பண்ணலாம். சும்மா இன்றைக்கி வந்து சும்மா ஒரு நார்மலான ஒர்க் அவுட் தான் பண்ண போகிறோம். ஓகேவா? பண்ணலாமா? ஸ்டார்ட். ஃபோர் ஒர்க் அவுட் தான் போதும். ஃபஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் இந்த மாதிரி கை வச்சுட்டு கீழே இருக்க இடுப்புலேருந்து கால் மட்டும் ஸ்ப்ரிங் மாதிரி சுத்த போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் அந்த மாதிரி பண்ணுங்க. ஓகேவா? செகண்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா வால் இல்லைன்னா சேரில் வந்து இந்த மாதிரி கை வச்சு பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து வாலில் வச்சு பண்ணுறேன். வச்சு சைடு ஸ்டெப் பண்ணணும்.
Fifteen time four set பண்ணிடுங்க. முடிஞ்சால் டுவெண்ட்டி டைம் பண்ணுங்கள். மூணாவது ஒர்க் அவுட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் வந்து ஸ்டாண்டிங் சைக்கிள், அதாவது சைடாக இருக்கும். இப்படி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக.
Yeah.
அடுத்து last work out. Last work out வந்து இந்த மாதிரி கை வச்சுக்கோங்க. இங்கே வந்து டச் பண்ணணும், ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கி இந்த நாலு ஒர்க் அவுட் பண்ணுங்க போதும். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.